Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோன்னா, இன்றைக்கி வந்து நாலு வகையான பொடி ரெடி பண்ணியிருக்கு. சாதத்துலையும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு கூட மேக்ஸிமம் அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது என்னென்ன பொடி ரெடி பண்ணியிருக்குன்னு பார்த்துடலாமா? எல்லாம் ரெடி பண்ணி நான் வெயிலில் காய வச்சுட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. சரி வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டுடலாமே, ஏன் நம்ம வறுத்ததை காமிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களுக்கு அந்த வீடியோ வாங்க பார்த்துலாம். நான் வெயிலில் எப்படி காய வச்சிருக்கேன்னு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எள்ளு பொடி, எள்ளு ச எள்ளு சாத பொடி, எள்ளு வறுத்து வச்சுருக்கேன். அது என்னென்ன போட்டிருக்கேன்னு நான் உள்ளே எடுத்துகிட்டு போய் இப்போ நம்ம அரைக்கிறப்ப காட்டுறேன். இது வந்து ஆந்திரா பருப்பு பொடி. இங்கே வந்து பெருங்காயமும் இந்த நாலுக்கு சேர்த்து பெருங்காயம் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். அதை நுணுக்கி நாலு பீ நாலு பொடிக்கும் போடணும். இது வந்து புளி, எள்ளு சாத பொடிக்கும் முருங்கைக்கீரை பொடிக்கு மட்டும் புளி சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை பொடி பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு பாருங்கள் எப்படி காஞ்சிருச்சுன்னு. இப்படி நல்லா வறுத்து காய வைக்கணும். இந்த பக்கம் வந்து முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரையை பாருங்கள் எப்படி வறுத்து நம்ம எப்படி காய வச்சுருக்கோன்னு, மொறு மொறு மொறுன்னு இந்த மாதிரி காயணும். அப்போ தான் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு நான் உள்ளே இப்போ எடுத்துகிட்டு போய் அரைக்கிறப்ப நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நல்லா மொறு மொறுன்னு எல்லாம் காஞ்சிட்ருக்கு. அது மாதிரி எள்ளு சாத பொடிக்கு பாருங்கள், பூண்டெல்லாம் எப்படி மணக்க மணக்க பூண்டு நிறையா பூண்டு பாருங்கள் எப்படி நமக்கு வறுத்தது எப்படி மொறு மொறுன்னு காஞ்சிருச்சுன்னு. இப்போ அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க அதே மாதிரி பெருங்காயத்தை வந்து நல்லா நுணுக்கிக்கிடலாம். இது ஆந்திரா பருப்பு பொடி. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு சாத பொடி. எள்ளு சாத பொடிக்கு நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொல்கிறேன் வாங்க. அதே மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க, பொன்னிறமாவெல்லாம் வறுக்கக்கூடாது. இதுக்கு வந்து இது நல்லாவே வறுக்கணும். அதாவது கருக விடாமல் அந்த கருகிற பக்குவத்துக்கு மேலே இருக்கணும். ஒரு பங்கு மேலே இருக்கிறப்ப நம்ம எடுத்து அப்போ தான் அந்த சுவையும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் வறுத்துருக்கேன் பாருங்க. எல்லாமே நான் அப்படித்தான் வறுப்பேன். இந்த பொன்னிறமாண்டா அது ஒன்று வந்து வறுத்துருக்கும், வறுக்காமல் இருக்கும், அது டேஸ்ட் அவ்வளோவா வராது. இந்த மாதிரி வறுக்கணும் பாருங்கள் எப்படி வறுத்துருக்கேன். இந்த மாதிரி வறுக்கணும், கலர் இப்படி இருக்கணும், மெரூன் கலரில் இருக்கணும். இந்த மாதிரி வறுக்கணும். இந்த எள்ளு சாத பொடிக்கு நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னா, எள்ளு வந்து சூப்பராக வந்து ஒரு ரெண்டு டம்ளர் எள்ளு போட்டிருக்கிறேன். நிலக்கடலை பருப்பு, வரமிளகா, புளி, இந்த புளி வச்சுருக்கேன்னா இதில் கொஞ்சம் புளி. இது நாலு ஐட்டத்துக்குமே வந்து இதில் ரெண்டு ஐட்டத்துக்கு மட்டும்தான் புளி போடுவேன். இந்த எள்ளு பொடிக்கும் இது முருங்கைக்கீரை பொடிக்கு மட்டும்தான் நான் எள்ளு இந்த புளி சேர்ப்பேன். மற்ற நாளுக்குமே பெருங்காயம் நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு எல்லா பொடிக்கும் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி எள்ளு சாத பொடிக்கு எள்ளு, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, க நிலக்கடலை, பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகா, காஷ்மீர் மிளகா எல்லாமே போட்டிருக்கேன். டேஸ்ட் பார்த்தா அட்டகாசமாக இருக்கும். அந்த பூண்டு மணம், பூண்டு வந்து நான் முதல்ல இடித்து காய வச்சுருந்த பூண்டு தான் காய வச்ச பூண்டு. இது வந்து எள்ளு சாத பொடிக்கு புளி போட்டு அரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நல்லெண்ணெய் விட்டு கலந்து சப்பாத்தி கூட சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். ஒரு நம்ம வெளியிலே போகிறோம், இந்த மாதிரி பொடி எடுத்துகிட்டு போனோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது ஆந்திரா பருப்பு பொடி. ஏற்கனவே ஆந்திரா பருப்பு பொடி நம்ம ரெசிபி போட்டிருக்கோம். ஆந்திரா பருப்பு பொடிக்கு எப்பயும் போல் பொட்டுக்கடலை, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, அதில் கா ஒரு ஒரு நாலு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு மட்டும்தான் போடுவேன். இது வந்து ஆந்திரா பருப்பு பொடிக்கு பூண்டு, வரமிளகா, இது ஜீரகம், மல்லி எல்லாம் போடணும். சூப்பராக இருக்கும். சீரகம் மல்லி இல்லை, சீரகமும் மிளகும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரை சாத பொடிக்கு வந்து ஒரு கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம், மிளகு, கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, கொஞ்சமாக கருப்பு கடுகு. கடுகு போட்டோம்னா அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடுகு சேர்த்துருக்குறேன். முருங்கைக்கீரை, வரமிளகா, எள்ளு கொஞ்சம் இதுக்கு சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி கருவேப்பிலை பொடிக்கும் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, எள்ளு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை நிறையா, வரமிளகா, பெருங்காயம், பூண்டு இந்த மாதிரி சேர்த்து அரைக்கணும். உங்களுக்கு தனித்தனியாக வீடியோ வேணும்னாலும் கேளுங்க, நான் தனித்தனியாக போடுறேன். ஏன்னா நாலு நான் நாலுமே இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். இந்த இது வந்து பெங்களூர்லேருந்து நமக்கு ஆர்டரு. அவங்க வந்து அஞ்சு ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பொடி சாப்பாட்டுக்காக்கா, நாங்கள் பேச்சுலர் பசங்கக்கா, நாங்கள் பெங்களூரில் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு உங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக தாங்க நான் செஞ்சு கொடுக்குறேன்ப்பா அப்படின்ட்டு இப்போ அவங்களுக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அங்கே நிறைய பசங்க வேலை பார்க்குறாங்க கம்பெனியில். நான் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய ஆர்டர் கொடுப்போம்க்கா அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். அவங்க வந்து இந்த நாலு ஐட்டம் சாப்பாட்டில் போட்டு ப்ரெசன்ட் சாப்பிட்றது, புளியோதரை அரை கிலோ, அதுக்கப்புறம் எள்ளு உருண்டை எல்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் கொரியர் போடணும் அவங்களுக்கு, அதனால ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாமா? தனித்தனியாக ரெசிபி வேணாலும் கேளுங்க, நான் போடுறேன். ஆனால் வறுக்கிறது எப்பயுமே வந்து ஒரு பொடி நம்ம சாதத்துக்கோ இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் பெசஞ்சு சாப்பிட்ற வறுக்கிறது பக்குவத்துல இருக்கு. நல்லா வறுத்துடணும். இது வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் நம்ம கெட்டு போகாது. நம்ம கவர் போட்டு வச்சு நல்லா பாட்டில் போட்டு வச்சுட்டு சாதத்தோட பிசைஞ்சு இட்லி தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்கும். ஒரு பொடி வச்சாலே நம்ம எல்லா ஐட்டமும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அதேமாதிரி பெருங்காயம் பாருங்க, டிடி பெருங்காயம் நல்ல நயம் ஒன்றும் குவாலிட்டி பெருங்காயம் எப்படி இருக்கும், அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அப்படி வறுத்து வச்சுருக்கேன். புளியும் அதே மாதிரி தான். புளி எப்படி வறுத்து வச்சுருக்கேன். புளி வந்து நம்ம ரெண்டு ஐட்டுக்கு மட்டும் போடுறோம், கொஞ்சமாக போடுறதுனால நான் ஒரு ஒரு ஒன்றரை ஒன்றரை கிலோ மட்டும் அளவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவோம், நம்மகிட்ட பொடி ஐட்டங்களுங்க. இப்போ எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ எல்லா பொடியுமே ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. இங்கே எள்ளு பொடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எள்ளு சாத பொடி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கும் பாருங்க. நல்ல கம கம கமன்னு மணத்தோட எள்ளு சாத பொடி ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ஆந்திரா பருப்பு பொடி, சாத பொடி சூப்பராக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் வந்தேன்.
பாப்பா இப்போதே வந்துச்சு. வந்தது என்னம்மா வீடே கம கம கமன்னு மணக்குது அப்படிங்குது. ஒரு பெரிய
எங்க அண்ணனுக்கு இப்பதான் எங்க அம்மா ஃபோன் பண்ணி பேசுறாங்க. எங்க அம்மா வருத்தமா இருக்கான்.
ஒரு பெரியவர் வந்தாரா, என்ன சத்யா வீட்டுக்குள்ளே கம கமன்னு மணக்கு. பாப்பா அப்பா நான் பொடி தயார் பண்ணிட்டு இருக்கேன், இட்லி பொடி சாத பொடியெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு ரெண்டு பாக்கெட் கொடுத்துருங்க அப்படின்னு போறாரு. இங்கே வந்து ஆந்திரா பருப்பு பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து கருவேப்பிலை பொடி.
கருவேப்பிலை சாதப்பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்க சூப்பராக. இங்கே வந்து முருங்கைக்கீரை சாதப்பொடி. இப்போ எல்லாமே நாலு ஐட்டம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஆர்டர் பண்ணுங்கள், உடனே ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்போம். கம கமன்னு மனத்தோட ரொம்ப குவான்டிட்டியில் செய்கிறத விட கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சாத்தே அருமையாக இருக்குது. இப்போ நான் சாதம் போட்டு எள்ளு சாத பொடி போட்டு சாப்பிட்டேன், அருமையாக இருந்துச்சு. இப்போ அடுத்து வேறு ஏதோ ட்ரை பண்ண போகிறேன், பார்ப்போம். இப்போ எள்ளு சாத பொடி போட்டு சாப்பிட்டேன். இப்போ வந்து முருங்கைக்கீரை சாதப்பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு எள்ளு சாதப்பொடி செம்ம டேஸ்ட்டு. அது மாதிரி இங்கே வந்து முருங்கைக்கீரை சாதப்பொடி சாப்பிட்டு பார்ப்போம். சுடு சோத்துக்குலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நான் காலையில் செஞ்ச சாப்பாடு, சுட சுடன்னு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த யோகப்பிரியாவுக்கு மொதல் ஊட்டிடலாம்.
ம்
யோகப்பிரியா எச்சி முழுங்கிக்கிட்டு உட்காந்துருக்கு.
ம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு. காரம் எப்படி பாருங்க, எல்லாம் மைல்டாக இருக்கா? திம்மலே செம்ம டேஸ்ட். எப்படி வைப்பா இருக்கு?
செம்மையா இருக்குமா?
குழம்பே வைக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக சொல்கிறேன். பசங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு கிளறி கொடுத்து விட்டு அருமையாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ அடுத்தபடியே ட்ரை பண்ணுவோம்.
சோறு ஏம்மா?
எள்ளு பொடி போடலாம். எள்ளு பொடி சாப்பிட்டாச்சு. முருங்கைக்கீரை இட்லி பொடி தான் இப்போ சாப்பிடணும். முருங்கைக்கீரை சாதப்பொடி. இப்போ நான் பாப்பாவுக்கு எள்ளு பொடி கொடுக்கல, அதனால பாப்பாவுக்கு எள்ளு பொடி கொடுத்துடலாம். பிரியாவுடைய கமெண்ட்ஸ் தான் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நான் எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படியே எண்ணெய் ஊற்றி, நான் எப்பயுமே கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் ஊற்றுவீங்க பாருங்கள். சுடு சாப்பாட்டுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். யோ பிரியா எப்படி இருக்கு?
ம் வச்சு
இதை சாப்பிட்டு பாரு.
ம் ஃபேண்டாஸ்டிக்.
ஃபண்டாஸ்டிக்கா, தேவாமிர்தமாக இருக்கு உண்மையிலே. நானே சொல்லக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய பொடி எல்லாமே நம்மகிட்ட வந்து இட்லி பொடி, சாதப்பொடி எல்லாமே ஏழு வகையான பொடி இப்போ ரெடி ஆயிடுச்சு. கருப்பு உளுந்து இட்லி பொடி, வெள்ளை உளுந்து இட்லி பொடி, அதுக்கப்புறம் இந்த நாலு பொடி, மொத்தம் ஏழு ஆறு பொடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். கையை கழுவிட்டு வந்துடுறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது எல்லாமே. கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணுங்கள். நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு நாலு வகையான பொடி. உடனே ஆர்டர் பண்ணுங்கள். நீங்கள் கேட்க கேட்க தான் நான் செஞ்சு கொடுத்துட்ருப்பேன். செஞ்சு ஸ்டாக்கில் வச்சு அனுப்ப வேண்டாம். நீங்கள் ஒரு நாலு ஆர்டர், ஒரு பத்து ஆர்டர் நம்ம கைக்கு வந்துருச்சா டக்குன்னு ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். கண்டிப்பாக நம்மளுடைய யோகாஸ் மசாலாவில் இப்போ நாலு வகையான பொடி நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். எள்ளு பொடி, எள்ளு சாத பொடி, இங்கே வந்து முருங்கைக்கீரை சாத பொடி, இங்கே வந்து கருவேப்பிலை சாத பொடி, இங்கே ஆந்திரா பருப்பு பொடி. சூப்பராக இருக்குது, எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு உங்களுடைய கமெண்ட் பாக்ஸை நம்மளுடைய சேனலில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை பாருங்கள். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாங்களா? Bye friends, thank you.